நான் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன், நான் உன் நீதியையும் நியாயத்தையும் வெளிப்படுத்துவேன், நான் உன் நடைகளை உறுதிப்படுத்துவேன், நான் உன்னை விழாதபடி தாங்குவேன், உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை, நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை. நீ என் வேதத்தை உன் இருதயத்தில் வைப்பாய் என்று சொன்னால் உன் நடைகள் ஒன்றும் பிசகாதபடி இவைகளை நான் உனக்கு செய்து இந்த மாதத்தில் உன் முயற்சிகள், உன் பிரயாசங்கள், உன்னுடைய வேலைகளுக்கு ஏற்ற பலனை தருவதோடு மாத்திரமல்ல, உன் வாழ்க்கையில் பிசகாத தவறாத ஒரு முன்னேற்றத்தை நீ தொடர்ந்து காண்ப என்று ஆண்டவர் சொல்லுகிறார். சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தின் முப்பத்தி ஓராம் வசனத்தை எடுத்து வாசிப்போமாக. அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவது இல்லை. அல்லேலூயா சொல்லுவோமாக. அல்லேலூயா. இந்த காலை வேளையில இந்த பிப்ரவரி மாதத்திற்கு தேவன் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், உன் நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை. நடைகள்னா என்னங்க அப்படின்னு சொன்னா, தாவீது இந்த சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். துன்மார்க்கனுக்கு வரும் சாபத்தையும் ஆசீர்வாதம் நீதிமானுக்கு வைக்கப்பட்டிருக்கிறதையும் குறித்து இந்த தாவீது அழகாய் இந்த பாடலை பாடியிருக்கிறார். நீதிமானுக்கு வருகிற நன்மைகளில் ஒன்று, அவன் நடைகள் ஒன்றும் பிசகுவது இல்லை. அவன் நடைகள் என்பது அவனுடைய வாழ்க்கையை குறிக்கிறது. அவன் வாழ்க்கையிலே அவன் செய்ய தீர்மானிப்பது, அவனுடைய பிரயாசம், அவனுடைய காரியங்கள், சொல், செயல், தீர்மானம், ஜெபம் அல்லது வேலை, தொழில் எதுவாக இருக்கட்டும், அவனுடைய எல்லா காரியங்களையும் தேவன் என்ன செய்கிறவராய் இருக்கிறாரா? அதை வாய்க்க செய்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நிச்சயமாய் இந்த மாதத்தில் உங்களுடைய பிரயாசத்திற்கெல்லாம் அவர் பலனை தருகிறவராய் இருப்பார். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எடுக்கிற நல்ல நல்ல முடிவுகளுக்கு, தீர்மானங்களுக்கு அவர் தக்க பலனை அவர் தர உண்மையுள்ளவர். ஆமென், ஸ்தோத்திரம். உங்கள் நடைகள் ஒன்றும் பிசகாது. பிசகாது என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அது தவறாது, அது மிஸ் ஆகாது. நீங்கள் எடுக்கிற தீர்மானம் அது அப்படியே நிறைவேறும். நீங்கள் சொல்லின சொல் அது அப்படியே நிறைவேறும். உங்களுடைய ஜெபங்களுக்கு பதில் உங்கள் மடியிலே வந்து சேரும். எனவே இந்த மாதத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஆமென், அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவது இல்லை. அல்லேலூயா, அல்லே அல்லேலூயா. இந்த மாதத்தில் தேவன் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியாகவே உங்கள் செயல்கள் எல்லாம் ஒன்றும் என்ன செய்யாது? பிசகாது. உங்கள் தொழிலிலே ஒன்றும் என்ன செய்யாது? தவறாது, அது மிஸ் ஆகாது. உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் அல்லது நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள், உங்கள் தீர்மானங்கள் எல்லாவற்றையும் தேவன் பிசகாமல் அதை நிறைவேற்றி முடிக்க உண்மையுள்ளவர். அல்லேலூயா சொல்லுவோமாக.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஆமென், ஸ்தோத்திரம். நீங்கள் எடுக்கிற பிரயாசத்திற்கு தேவன் இவ்வளவாய் பலன் தர உண்மையுள்ளவர். ஏன் என்று சொன்னால், ஏன் என்று சொன்னால், ஆமென், அதே வசனத்தில் முன்னாடி சொல்லப்பட்டிருக்கிறது, ஏன் உங்கள் நடைகள் பிசகாது அல்லது தவறாது அல்லது தப்பாது என்று சொன்னால், ஆமென், தேவன் அருளிய வேதம் உங்கள் இருதயத்தில் இருப்பதினாலே தான். நம்முடைய சபையிலே தினமும் மூன்று அதிகாரம் வாசிக்க வேண்டும் என்று சொல்லி ஆமென் வலியுறுத்தி அதை நாம் தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். என்னோடு சிலர் இன்றைக்கு புதிதாய் வாசிக்க துவங்கி இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். வேதம் படிக்கிற நீங்கள், வேதம் வாசிக்கிற நீங்கள், இன்றிலிருந்து வாசிக்க துவங்குகிற நீங்கள் மிகவும் பாக்கியவான்கள். ஏனென்று சொன்னால் கர்த்தருடைய வேதம் உங்கள் இருதயத்தில் இருப்பதினாலே நீங்கள் ஆமென் நடக்கிற நடைகளில் ஒன்றும் பிசகாதபடி கர்த்தர் காப்பார். அல்லேலூயா. இந்த வேதத்தை தியானிக்கும்படி, இந்த வேதத்தை வாசிக்கும்படி, இந்த வேதத்தை இனியாகிலும் ஆமென் ஸ்தோத்திரம் என் இருதயத்தில் வைக்க வேண்டும் என்று தீர்மானித்திருக்கிற உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் என்ன செய்ய போகிறார் என்று சொன்னால் நிச்சயமாய் உங்கள் நடைகளை வாய்க்க செய்வார். ஏன் இந்த நன்மைகள் வேதம் வாசிப்பவனுக்கு மாத்திரம் இருக்கிறதா என்று கேட்டால், ஆமாம். வேத வசனம் எப்படியே சொல்லுகிறது. யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தின் எட்டாம் வசனம்,
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம்
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக,
உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம்
இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக.
நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய்.
அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய்.
அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, யோசுவாவுக்கு மோசேயினால் சொல்லப்பட்ட வார்த்தைகள் இது. அதுதான் சொல்லுகிறார், நீ உன் வழியை வாய்க்க பண்ண வேண்டுமே ஆனால், நீ புத்திமானாய் நடக்க வேண்டுமே ஆனால் இந்த வேத வசனங்களை தியானிக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? இன்றிலிருந்து ஒரு தீர்மானம். இந்த வேத வசனம் யாருடைய வேத வசனம்? தேவன் அருளிய வேத வசனம், தேவன் கொடுத்த வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் நம் இருதயத்தில் இருக்கும்போது நம்முடைய நடைகளில், நம்முடைய செயல்களில் ஒன்றும் தப்பாது, தவறாது. ஆமென். ஒரு பெரிய தலைவரை இப்படியாய் சொல்லுகிறார், மோசே, நான் ஜனங்களை வனாந்தரத்திலே நடத்தி வந்தேன். முன்பாக செங்கடல் பிளந்தது, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது, ஸ்தோத்திரம், எரிகோ விழுந்தது. இதெல்லாம் எதனாலன்னு சொன்னா, நான் தேவன் சொன்ன சொல்லிலே நடந்ததினால தான். அடுத்த தலைவராய் வரப்போகிற நீயும் என்ன செய்யாத, இந்த வேத வசனத்தை தவறாமல் இரவும் பகலும் அதை தியானம் பண்ணு. அப்பொழுது நீ புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய்.
அல்லேலூயா. நாம் புத்திமானாய் சில காரியங்களை செய்வோமானால் நிச்சயமா அது என்ன செய்யாது? தப்பவே தப்பாது. ஏன் அப்படின்னு சொன்னா, நாம் அதுக்கு முன்பாகவே என்ன செய்கிறோம்? நல்லா யோசித்து இது நடக்குமா நடக்காதா, இது சரியா இருக்குமா, இதை இப்படி செய்தால் ஜெயமாகுமா என்று சொல்லி நன்றாய் கணக்கு போட்டு என்ன செய்கிறோம்? அதை செய்கிறோம். அது தப்பாது. ஆனால் அந்த புத்தி நிறைய பெரும்பாலிடத்துல இல்லை. ஆண்டவருடைய இந்த வேத வசனத்தை வாசிக்கிற உங்களுக்கு அந்த புத்தி உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய வேத வசனத்திலே நாம் தியானமாய் இருப்போமானால் நாம் செய்கிற எது எதுவோ அது வாய்க்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஐ மீன் அறிவில்லாதவர்களாய் செய்வதல்ல, புத்திமானாய் அவைகளை செய்வோம். சங்கீதம் ஒன்றில் சொல்லப்பட்டிருக்கிறது, தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான், அவன் செய்வது எல்லாம் வாய்க்கும். யார் செய்வது என்று சொன்னால் வேத வசனத்தை தியானம் பண்ணுகிறவனுக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, அவன் நீதிமான்களின் சபையிலே நிலை நிற்பான், துன்மார்க்கரின் வழியோ அழிந்து போகும். ஆமென். இன்றைக்கு உங்கள் நடைகள் பிசகாது தவறாது என்று சொன்னால் நீங்கள் இரவும் பகலும் இந்த வேத வசனத்தை தியானிக்கிறவர்களாய் இருக்கும்போது ஆண்டவர் உங்கள் வழிகளை பிசகாமல் தவறாமல் ஐ மீன் மிஸ் ஆகாதபடி அவைகளை நிறைவேற்ற உண்மையுள்ளவர் என்பதை நீங்கள் நான் என்ன பண்ணக்கூடாது? அது மறந்து போகக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காரியங்கள் எல்லாம் வாய்க்கும், உன்னுடைய திட்டங்கள் எல்லாம் நிர்ணயம் பண்ணப்படும், உன்னுடைய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும், உன் ஜபங்களுக்கு பலன் கிடைக்கும், நீ நடப்பது எதுவோ அது என்ன செய்யும்? பிசகாது என்று சொல்லி வாக்கு கொடுக்கிற தேவன் ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்தை வைத்திருக்கிறார் என்று சொன்னால், வேத வசனம் தேவன் தந்த வார்த்தைகள் தன் இருதயத்தில் இருக்குமே ஆனால் நிச்சயம் என்ன பண்ணாது? அது பிசகாது. தேவன் சொன்ன இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? அதுதாங்க முக்கியம். இன்றைக்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டியது ஒரு காரியம், வேத வசனத்தை தியானம் பண்ணி அதை இருதயத்தில் வைக்க வேண்டியதை நாம் செய்வோமே ஆனால் தேவன் உங்களுக்காய் நிறைய காரியங்களை அவர் செய்வார். ஆனால் நான் இந்த சங்கீதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு ஐந்து காரியத்தை மிக சுருக்கமாய் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் நடைகளை அவர் பிசகாதபடி தவறாதபடி அதை காக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறபடினால் நீங்களும் நானும் வேத வசனத்தை விட்டு விலகாமல் அதை தியானம் பண்ணி இருதயத்தில் வைப்போமானால் கர்த்தர் உங்களுக்காக எனக்காக இந்த ஐந்து காரியத்தை செய்வார் என்று நாம் தியானம் பண்ணுகிறோம். என்ன அவர் செய்கிறார்? முதலாவது சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் ஐந்தை எடுத்து வாசித்தோம் என்று சொன்னால்,
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து
உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இரு, அவரே உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
அவர் மேல் நம்பிக்கையாயிரு இரு அவரே
ஏன் உன் நடைகள் பிசகாதுன்னு சொன்னா, நீ அவருடைய வேதத்தில் பிரியமாயிருந்தால், அவருடையத்தில் உன்னுடைய காரியங்களை ஒப்புவித்தால், அந்த தெய்வம் உங்களை என்ன செய்வாரா? உங்கள் காரியங்களை வாய்க்க செய்வார். உங்கள் பிரயாசங்களுக்கு பலன் கிடைக்க செய்வார். உங்களுடைய வேலைக்கு ஐ மீன் பணம் வர உதவி செய்வார். உங்கள் தொழிலில் நஷ்டம் வராதபடி காத்து கொள்ளுவார். உங்கள் ஜெபங்களுக்கு பலன் கொடுப்பார். நீங்கள் பிரயாசப்படுவீர்கள், விதைப்பீர்கள், அவர் விளைய செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த தேவன் நம்முடைய காரியத்தை வாய்க்க செய்கிற தேவனாய் இருக்கிறபடினால் அவருடைய வார்த்தைகளை நாம் என்ன செய்ய வேண்டுமா? இருதயத்தில் வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுவீங்களா? அல்லேலூயா. இந்த தேவன் உங்களுக்காக கிரியை செய்வாரே என்று சொன்னால், நீங்கள் வேதத்தை இருதயத்திற்குள்ளே வைத்திருக்கும் போது அவர் உங்களுக்காக காரியங்களை வாய்க்க செய்வார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த காரியம் வாய்ப்பது என்று சொல்லுவது பவுல் அழகாய் உணர்ந்து சொல்லுகிறார். நான் விதைத்தேன், அப்பொல்லோ நீர் பாய்ச்சினார். விளைய செய்கிற தேவனாலே எல்லாம் ஆகும். விதைக்கிறவனாலும் ஒன்றுமில்லை, நீர் பாய்ச்சுகிறவனாலும் ஒன்றுமில்லை, இறங்குகிற தேவனால் எல்லாம் ஆகும் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் இதை உணர்ந்து சொல்லுகிறார். நீங்கள் பிரயாசப்பட்டு பலன் இல்லையா? நீங்கள் விதைத்தும் கொஞ்சம் அறுக்கிறீர்களா? வேத வசனத்தை உங்கள் இருதயத்திற்குள்ளே வைக்கும்போது கர்த்தர் உங்களுக்காக காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராய் செயல்படுவார். அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென். ஒரு காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராக இருக்கிறார். இரண்டாவது காரியம், அவர் உங்கள் நடைகளை பிசகாதபடி காக்கிறவர். என்ன செய்கிறாரே என்று சொன்னால், சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் ஆறை எடுத்து வாசித்தோமானால், உன் நீதியை வெளிச்சத்தை போலவும்
உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவோ உன் நியாயத்தை பட்டப்பகலைப் போலவோ
உன் நியாயத்தை பட்டப்பகலை போலவும் விளங்க பண்ணுவார்.
விளங்க பண்ணுவார்.
அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களை உயர்த்த வேண்டுமே ஆனால் நீங்கள் பிறருக்கு தெரிய வேண்டும். உங்கள் நல்ல திறமைகள் பிறருக்கு தெரிய வேண்டும். அல்லேலூயா. யோசேப்பு அவன் செய்கிற காரியங்களை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்பதை அறிந்த போத்திபார் என்ன செய்தாரா? அவர் வீட்டின் மேலெல்லாம் அதிகாரியாய் நியமித்தார். ஏன் இது நடந்ததுன்னு சொன்னா, கர்த்தர் தான் என்ன செய்தார்? யோசேப்பின் நீதியை, அவனுடைய வேலையின் திறமையை அவனுடைய உண்மையை என்ன செய்கிறார்? போர்த்திபாருக்கு வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நீங்கள் மறைமுகமாய் என்ன செய்யலாம்? உண்மையாக இருந்திருக்கலாம், மறைமுகமாய் ஜெபிக்கிறவர்களாய் இருந்திருக்கலாம். இந்த ஆண்டவர் உன்னுடைய நீதியையும் உன்னுடைய சின்சியர் ஒர்க்கையும் உன்னுடைய பிரயாசத்தையும் நீ படுகிற நியாயமான பிரயாசங்களையும் நீ ஜெபிக்கிற பிரயாசங்களை கர்த்தர் பார்க்கிறபடினாலே உன் நீதியை, நீ நல்லவன், இதை செய்வாய், இது உனக்கு ச கரெக்டாக இருக்கும் என்பதை உன்னை உயர்த்துகிறவர்களிடத்திலே வெளிப்படுத்துவார் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா. உன் நடை பிசகாது, உன் பிரயாசம் வீணாகாது. அல்லேலூயா. உன் முயற்சி தோற்று போகாது. ஏனென்றால் உன் தேவனாகிய கர்த்தர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவதோடு மாத்திரமல்ல, உன் நீதியை, உன்னுடைய நியாயத்தை உன்னை உயர்த்துகிறவர்களிடத்தில், அல்லது உனக்கு வேலை கொடுக்கிறவர்களிடத்தில், அல்லது உன்னை எல்லாவற்றுக்கும் அதிகாரியை நியமிக்கிறவர்களிடத்தில் உன்னை என்ன செய்வார்? தேவன் அதை வெளிப்படுத்தி காண்பிப்பார். இந்த மொர்தெகாய் அப்படிதான். என்றோ ஒரு நாள் ஒரு நன்மை செய்தான், ஆனால் அவன் மறக்கப்பட்டு போனான். ஆண்டவர் அந்த ஆகாஸ்வேரு ராஜாவுக்கு அதை என்ன செய்கிறார்? வெளிப்படுத்துகிறார். எனவேதான் மொர்தெகாய் ஆமானின் இடத்திலே உயர்த்தப்பட்டதை நாம் பார்க்கிறோம். நீங்க பிரயாசப்படுவது நல்லது, ஆனால் வேதவசனத்தின் சத்தியத்தின்படி நடந்து பிரயாசப்படுவோமானால் இந்த தேவன் உங்கள் காரியங்களை வாய்க்க செய்வார். இந்த தேவன் உங்கள் முயற்சியின் பலனை பிறருக்கு காண்ப செய்வார். இந்த தேவன் உங்கள் நீதியையும் நியாயத்தையும் பிறர் அறிய அதை வெளிப்படுத்தும் போது யாராலும் உங்கள் உயர்வை தடுக்க முடியாது, யாராலும் உங்கள் வியாபாரத்தை தடுக்க முடியாது, யாராலும் உங்கள் பணவரவை மாற்ற முடியாது, யாராலும் உங்களை உங்களை அமுக்கி வைக்க முடியாது. மாறாக உங்கள் நீதி பட்டப்பகலைப் போலவும் வெளிச்சத்தைப் போலவும் அவங்களுக்கு முன்பாக ஆண்டவரே வெளிப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் வெளிப்படுத்துகிறவராய் இருக்கிறபடினாலே உன் நடைகள் ஒன்றும் பிசகாது, பிசகாது. அல்லேலூயா. அப்படி ஆண்டவருடைய கிரியை இந்த மாதத்தில் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். மூன்றாவது காரியம் சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் இருபத்தி மூன்றுல அழகாய் சொல்லப்படுகிறது.
நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார்.
நல்ல மனுஷனுடைய நடைகள் கர்த்தரால் உறுதிப்படும், அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர், உன் நீதியையும் நியாயத்தையும் வெளிப்படுத்துகிறவர். மூன்றாவது அவர் என்ன செய்கிறாரா? உன் நடைகளை உறுதிப்படுத்துகிறார், ஸ்திரப்படுத்துகிறார். உறுதியான கற்பாறையின் மேல் உன்னை நிற்க செய்கிறவராயிருக்கிறார். உயர்ந்த கன்மலையிலே உன்னை என்ன செய்கிறார்? உயர்த்துகிறவராயிருக்கிறார். இந்த தேவன் என்ன செய்கிறாரா? உங்கள் வாழ்க்கை என் வாழ்க்கையும் உறுதிப்படுத்துகிறவராயிருக்கிறார்.
அதுக்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு அழகான காரியம், அவர் வார்த்தையின் மேல் கட்டப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். வேத வசனத்தை தியானம் பண்ணுகிறவர்களாய் அதை செயல்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். இதுவரையும் வாசிக்கலனா தயவு செய்து வாசிக்க அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். அல்லேலூயா. என்ன அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் சொன்னார், என் வார்த்தையின் மேல் வார்த்தை கேட்டு அதன்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் கட்டின வீட்டிற்கு ஒப்பிடுவேன். பெருமழை பெய்து பெருங்காற்று அடித்தாலும் அது விழுவது இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்போ வார்த்தையின் மேல் நம்முடைய வாழ்க்கை கட்டப்படுகிறதா இருக்கும்போது கர்த்தர் நம்முடைய நடைகளை, நம்முடைய வாழ்க்கை முறைகளை அவர் உறுதிபட செய்வார். நம்முடைய தொழிலை உறுதிப்படுத்துவார், நம்முடைய வேலையை உறுதிப்படுத்துவார், நம்முடைய ப்ரமோஷனை உறுதிப்படுத்துவார், நம்முடைய பிரயாசங்களை உறுதிப்படுத்துவார். அல்லேலூயா. அவைகள் தளர்ந்து போவதில்லை. அவைகள் பெருங்காற்று அடித்து மழை சொரிந்தாலும் அவைகள் என்ன செய்வதில்லை, விழுந்து போவதில்லை. மாறாக அது என்ன செய்கிறது, நிமிர்ந்து நிற்கிறது. நாங்களோ நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி நாம் உறுதியாய் நிற்போம். நம்முடைய நடைகள் உறுதியாய் இருக்கும். நம்முடைய வீடு கற்பாரின் மேல் கட்டப்பட்ட வீடாக இருக்கும். இதை யாருங்க வாய்க்க செய்கிறா? நீ அல்ல, உன்னுடைய பாஸ்டர் அல்ல, உன்னுடைய தகப்பன்மார்கள் அல்ல. ஆமேன். மாறாக கர்த்தரே உன் வாழ்க்கையிலே உன் நடைகளை அவர் உறுதிப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. உன் நடைகள் பிசகுவதில்லை. ஏன்னா அவர் உன் நடைகளை உறுதிப்படுத்துகிறார். ஸ்தோத்திரம் உண்டாவதா. நான்காவது காரியம், சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் இருபத்தி நான்குல அழகாய் சொல்லப்படுகிறதை எடுத்து வாசிக்கலாம்.
அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லை.
அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவது இல்லை,
கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார்.
கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகிறார்.
அவனை
பாருங்க, காரியத்தை வாய்க்க செய்து நீதியையும் நியாயத்தையும் வெளிப்படுத்தி உறுதியான ஒரு வாழ்க்கையை கொடுத்து அவன் விழுந்தாலும் அவன் தள்ளுண்டு போவதில்லை. ஏன் அப்படின்னா கர்த்தர் தான் அவனை தாங்குகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கால்கள் சறுக்குகிறது என்று சொல்லும் போது கிருபை என்னை தாங்கினது என்று சொல்லி பக்தன் பேசுவதைப் போல இன்றைய காலை வேளையில ஆண்டவர் நீங்கள் விழுகிற நேரத்தில் உங்களை தாங்குகிறவராயிருக்கிறார். தமது கரத்தினால் உங்களை தாங்குகிறவராயிருக்கிறார். நீங்கள் கூப்பிடுவீர்கள் என்று சொன்னால் கிருபையினால் நம்மை தாங்குகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் விழுவதைப் போல இருந்தாலும், அதை அநேகர் கை கொட்டி சிரிப்பதைப் போல இருந்தாலும், நீங்கள் சோர்ந்து போகாமல் கர்த்தருடைய வார்த்தையை இருதயத்தில் வைத்து வைத்து அதை தியானம் பண்ணி அதன்படி நடக்க ஒப்பு கொடுப்பீங்கன்னு சொன்னால் நீங்கள் விழுந்து போவதே இல்லை. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் அவன் எழுந்திருக்கிறவனாயிருக்கிறான். ஏங்கன்னா கர்த்தரே என்னை தாங்குகிறவராய், கர்த்தரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். அவர் தன்னுடைய கரத்தினால் நம்மை தாங்குகிறவர். அல்லேலூயா. விழாதபடி தாங்குகிறவர். தாவீதின் விழுந்து போன கூடாரத்தை அவன் கட்டுகிறவராய் இருந்தார். தாவீதின் விழுந்து போன சிங்காசனத்திலே அவர் வந்து என்ன செய்தார்? அதை திரும்பவும் நிலைக்க பண்ணினது போல இந்த ஆண்டவர் இயேசு உங்கள் வாழ்க்கையில நீங்கள் விழுவதைப் போல இருந்தாலும், எல்லாரும் சேர்ந்து உங்களை தள்ளிவிட்டாலும் சோர்ந்து போக வேண்டாம். உங்களை தாங்குகிற தேவன் உங்களுக்கு உண்டு. எனவே உங்கள் நடைகள் ஒன்றும் பிசகுவதில்லை, உங்கள் நடைகள் ஒன்றும் தவறுவதில்லை. நீங்கள் எடுத்த முயற்சி உங்கள் வாழ்க்கையில நடக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையிலே நீங்கள் இதை ஆம் என்று ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் நடைகளில் ஒன்றும் பிசகாதபடி கர்த்தர் நடத்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உங்கள் நீதியையும் நியாயத்தையும் வெளிப்படுத்துவார். ஸ்தோத்திரம். உங்கள் நடைகளை உறுதிப்படுத்துவார். நீங்கள் விழுந்தாலும் தள்ளுண்டு போகாதபடி கரத்தினால் உங்களை தாங்குகிற தேவன் உங்களுக்கு உண்டு, எனக்கு உண்டு. ஸ்தோத்திரம். எனவே நீங்கள் உங்கள் நடைகளில் ஒன்றிலும் பிசகுவதில்லை என்று ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐந்தாவது காரியம், சங்கீதம் முப்பத்தி ஏழு வசனம் இருபத்தி எட்டை பார்ப்போமாக.
கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறார்.
கர்த்தர் நியாயத்தை விரும்புகிறார்,
அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை.
அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவது இல்லை.
இல்லை.
போதுமானது. இந்த தேவன் பரிசுத்தவான்களை கைவிடுவது இல்லை. இந்த இந்த தேவன் உங்களை கைவிடுவது இல்லை. மனுஷர்கள் கைவிடலாம், உற்றார் ஜனபந்துகள் கைவிடலாம், நண்பர்கள் கைவிடலாம், பெற்றோர் கைவிடலாம், பாஸ்டர் கைவிடலாம், விசுவாசிகள் கைவிடலாம், நம்பிக்கைக்குரியவர்கள் கைவிடலாம், தலைவர்கள் கைவிடலாம். ஆனால் இந்த ஆண்டவரோ உங்களை கைவிடுவதே இல்லை. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. மனுஷரால் கைவிடப்பட்டது உண்மையா இருந்தாலும் தேவனால் கைவிடப்பட்டது நீதிமான் இல்லை. எப்படிப்பட்டவராய் ஆண்டவர் நடத்துகிறார் என்று சொன்னால், இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனானேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இறந்து திரிந்ததையும் நான் கா காணவில்லை. ஸ்தோத்திரம். யார் சொல்லுகிறா? வயது முதிர்ந்த தாவீது சொல்லுகிறார், தேவ பக்தன் சொல்லுகிறார், நான் இளைஞனா இருக்கும் போது பார்த்தேன், நான் அவரை நம்பினேன், என் அப்பா என்னை தள்ளி விட்டுட்டார், என் சகோதரர்களை என்னை தள்ளி விட்டுட்டாங்க, என் அம்மா என்னை தள்ளி விட்டுட்டாங்க, நான் தனிமையில் இருந்தேன். ஆனால் இந்த ஆண்டவர் என்னை கைவிடவே இல்லை. அதற்கு சாட்சி வேறு யாரும் இல்லை, நான் தான் என்று சொல்லி அழகாய் தன்னுடைய சாட்சியை சொல்றார். நீதிமான் கைவிடப்பட்டதே இல்லை. நான் மரண இருளிலே நடந்தாலும் அவர் என்னை என்ன செய்கிறார்? என்னோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் என்னை கைவிட விட்டதில்லை, தனியே இருக்க விட்டதில்லை. நான் அப்பத்துக்கு யார் வீட்டில் இறந்து தெரிந்ததில்லை. அல்லேலூயா. இந்த தாவீது தன் வாழ்க்கையில பட்ட அனுபவத்தை சொல்லுவதோடு மாத்திரமல்ல, அநேக பரிசுத்தவான்களுடைய அனுபவங்களையும் அவர் பெற்றிருக்கிறார். எனவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவேன், நான் உன் நீதியையும் நியாயத்தையும் வெளிப்படுத்துவேன், நான் உன் நடைகளை உறுதிப்படுத்துவேன், நான் உன்னை விழாதபடி தாங்குவேன், உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை, நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லை. நீ என் வேதத்தை உன் இருதயத்தில் வைப்பாய் என்று சொன்னால் உன் நடைகள் ஒன்றும் பிசகாதபடி இவைகளை நான் உனக்கு செய்து இந்த மாதத்தில் உன் முயற்சிகள், உன் பிரயாசங்கள், உன்னுடைய வேலைகளுக்கு ஏற்ற பலனை தருவதோடு மாத்திரமல்ல, உன் வாழ்க்கையில் பிசகாத தவறாத ஒரு முன்னேற்றத்தை நீ தொடர்ந்து காண்ப என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் வேலையிலே, உன் படிப்பிலே, உன்னுடைய முயற்சிகளிலே, ஆவிக்குரிய காரியங்களிலே, ஜெப வாழ்க்கையிலே ஆண்டவர் தொடர்ந்து விழாதபடிக்கு முன்னேற, தவறாதபடிக்கு முன்னேற, உயர, வளர அனுக்கிரகம் செய்வார். தேவன் அருளிய வேதத்தை மாத்திரம் இருதயத்தை விட்டு விலக்காதபடி, அதிலே வலது இடதுபுறத்தில் விலகாதபடி அதிலே நடக்க ஒப்பு கொடுப்போமாக. இந்த மாதம் பெரிய நன்மையை காண்போம். ஜோமனோமா. அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, ஜீவனுள்ள தேவனே, எவனையும் ஆசீர்வதிக்கிற எங்கள் பரம பிதாவே, நன்றி செலுத்துகிறோம். இந்த பிப்ரவரி மாதத்தில் நீர் கொடுத்த நல்ல வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை என்று சொல்லி நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். இதை பார்க்கிற நம்முடைய பிள்ளைகளை நூறத்தனையாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பீரா. சபைக்கு வந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளை நூறத்தனையாய் ஆசீர்வதிப்பீராக. பிரயாசங்களுக்கு ஏற்ற பலனை தருகிறவரே, விளைய செய்கிறவரே, இறங்குகிற தெய்வமே, இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே, எங்களுடைய பிள்ளைகளுடைய அப்ப ஆண்டவரே உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைகளுடைய காரியங்களை வாய்க்க செய்து அவர்கள் நீதி நியாயங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி அவர்களை உறுதியான வாழ்க்கையை நிலைநிற்க செய்து அவர்களை தாங்கி கைவிடாதிரும் ஆண்டவரே.
என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தொடர்ந்து முன்னேற, தொடர்ந்து வளர, தொடர்ந்து உயர இயேசுவின் நாமத்தில் அனுக்கிரகம் செய்வீரா. வேத வசனங்களை ஆராயும் போது புத்திமானாய் நடக்கிற கிருபை, வாய்க்க செய்கிற கிருபை, கனி கொடுக்கிற கிருபை, இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் நிலை நிற்கிறதை குறித்ததான காரியங்கள் உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்படியே வந்து பலிக்கும்படி இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். இந்த மாதத்தில் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். தேவ தயவும் ஆசீர்வாதமும் கூட இருக்கட்டும். வாக்குத்தத்தம் நிறைவேறுதலை காண உதவி செய்யும். உறுதியாய் நிலை நிற்க செய்வீராக. வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க செய்கிற தேவன் தாமே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து குறைவுகளை மாற்றி இந்த வருடத்தில் இந்த இந்த மாதத்தில் இந்த வாக்குத்தத்தை சுதந்தரிக்க செய்ய போகிறபடினால் கோடி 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கிருபை தாங்கட்டும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். சேர்ந்து சொல்லுமே, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யம், ஐக்கியம், பாதுகாப்பு, சந்தோஷம், சமாதானம், வாக்குத்தத்தம் நிறைவேறுதலும் நம்மோடும் சகல பரிசுத்தவான்களோடும் என்றென்றைக்கும் இருப்பதாக. ஆமேன், ஆமேன். உன் நடைகளில் ஒன்றும் பிசகாது, தவறாது. கர்த்தர் அதை நிறைவேற்ற தீவிரமாய் செயல்படுவாய். வாக்குத்தத்தத்தை சுதந்தரிக்க வார்த்தையை இருதயத்தில் வைத்து வைப்போம். God bless you.